தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மதிய மாலை வணக்கம். 15 செப்டம்பர் 2025 மாலை 4:30 மணிக்கு சரியாக இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. தமிழகம் மற்றும் புதுவையில் வெப்பச்சலன இடிமழையானது நேற்றைக்கு பெரிதளவு ஏற்படுத்தாவிட்டாலும், அதாவது வட உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்கள்லையும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் ஆங்காங்கே ஓரிரு இடங்களில் அப்படின்ற மாதிரி பதிவாகியுள்ளது. அதன் அடிப்படையில் அதிகபட்ச மழைப்பொழிவாகவே 2 சென்டிமீட்டர் அளவிற்கு திருவள்ளூர் மாவட்டத்தின் பகுதிகளில் மட்டும் ஒரு இடங்களில் பதிவாகியுள்ளது. வட உள்பகுதிகளில்னு பார்க்கும் பொழுது கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் ஓரிரு இடங்கள் அப்படின்ற மாதிரி. தென் மாவட்டங்களில் எதிர்பார்த்த ஒரு மழைப்பொழிவு ஒரு பெரிதளவுக்காக இல்லை, ஆனாலும் அடுத்தடுத்த நாட்களில் நமக்கு வந்து பரப்பளவில் இருக்கும், அதிகரித்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலையாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம அறிவித்திருந்தோம். ஓகே, இன்றைக்கான ஒரு வானிலை அமைப்பை பார்க்கும் பொழுது வட உள் மாவட்ட பகுதிகளில் இன்றைக்கு ஒரு கனமழை வாய்ப்பு, அது நேற்றைக்கே நம்ம அறிவித்திருக்கிறோம். வட உள்பகுதிகளில் நாளைக்கு, இன்றைக்கு இல்லாவிட்டாலும் நாளைக்கு மீண்டும் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் அந்த ஒரு ஜோன்ஸ் சரி, அந்த ஒரு வடகடலோர பகுதிகளுக்கு ஒரு கனமழை வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்த ஒரு சூழ்நிலை. இன்றைக்கு ஒரு கூடுதல் பரப்பாகவே வட உள் மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு ஏற்படுத்தும் அமைப்பு. குறிப்பாக இந்த கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற மாவட்டங்கள்லையும் சரி, ஆங்காங்கே திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்கள், சேலத்திற்கு அந்த ஈரோடு இந்த ஒரு ஜோன்ஸ் பகுதிகள்னு வச்சுக்கலாம், ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவையும் அப்படியே அந்த மழைப்பொழிவு கடலோர பகுதிகளுக்கு வந்து குவிய செய்கின்ற ஒரு அமைப்பாக காட்டுகிறது. இனி வரக்கூடிய ஒரு நேரங்களில் மழைப்பொழிவானது மெல்ல மெல்ல மேற்கு பகுதிகளில் உருவாகக்கூடிய ஒரு மழைப்பொழிவு நள்ளிரவு அதிகாலையில் தீவிரமாக வடகடலோர மாவட்டங்கள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு ஏற்படுத்தும் அமைப்பு இருக்கிறது. குறிப்பாக புதுச்சேரி கடலூருக்கு பகுதிகளில் ஆங்காங்கே வடக்கு பகுதிக்காக சரி, டெல்டாவின் சில பகுதிகளுக்கு கடலோர பகுதிகளில் தெற்கு டெல்டாவின் பகுதிகளுக்கும் சரி, தென் கடலோரத்தை ஒட்டி பகுதிகளில் ஆங்காங்கே ராமநாதபுரம் மாவட்டம், இந்த புதுக்கோட்டையின் கடலோர பகுதிகளிலையும் சரி, சற்று தென் மாவட்டங்களின் உட்புற பகுதிகளிலையும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு கனமழை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக வட உள் மாவட்டங்களில், வட மாவட்டங்களில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு இன்றைக்கு வாய்ப்பு பிரகாசமாக தெரிகிறது. இந்த நிகழ்வு, இந்த மழைப்பொழிவு எதன் காரணமாக அப்படின்ற மாதிரி நமக்கு ஏற்கனவே தெரியும். அதாவது நிகழ்வானது தற்பொழுது ஒரு தீவிர நிகழ்வாக வங்கக்கடலில் இல்லை, ஒரு சுழற்சி வந்து மெலிந்த வளிமண்டல சுழற்சியாக தற்பொழுது அந்தமானின் பகுதிகளில் ஒரு சுழற்சியாக நிலவு வருகிறது. இந்திய தரைப்பகுதிகளில் மெலிந்த மேலடுக்கு சுழற்சியாக நிலவக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. நேற்றைக்கு சோமாலிய கரைப்பகுதிகளில் நிலவி வந்த அந்த சுழற்சியின் ஒரு தாக்கத்தால் தென்மேற்கு பருவக்காற்றின் ஈர்ப்பு அந்த ஒரு ஜோன்ஸில் சென்று கொண்டிருந்த காரணத்தாலையும் ஓரளவுக்கு மேற்கு காற்றின் வேகம் அப்படின்ற மாதிரி இருந்த காரணத்தால் தான் நமக்கு வந்து பெரிதளவுக்கு மழைப்பொழிவு இல்லை. இன்றைக்கு காற்றின் திசைவேக மாற்றமானது அந்தமான் கரை, மன்னிக்கவும், மாலத்தீவு அந்த ஒட்டிய மேற்கு புறமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு சுழற்சி, அதாவது நிலநடுக்கோட்டு ஒட்டிய பகுதிகளில் சுழற்சி. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த காற்றை திசை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இந்த காற்று தென்மேற்கு பருவக்காற்றை கேரளா வழியாக அவ்வப்பொழுது ஒரு வெப்பச்சலன இடிமழையை ஏற்படுத்தும் அமைப்பாகவே, அதாவது வரக்கூடியது உயரழுத்த பிடிகளில் இருந்து வரக்கூடிய காற்றாக அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இது. அந்த நிகழ்வு நமக்கு மழைப்பொழிவை அதாவது கடலிலிருந்து வெப்பமடைந்து வரக்கூடிய ஒரு காற்றாக அது வந்து கேரளா வழியாக வந்து ஒரு வெப்பச்சலன இடிமழையை ஏற்படுத்தும் அமைப்பாக இருக்கிறது. நாளை முதல் படிப்படியாக இன்றைய பரப்பை விட நாளைக்கு சற்று கூடுதல் பரப்பாக மழைப்பொழிவு தமிழகம் மற்றும் புதுவையில் அமையப்பெறும் என நாம் வந்து ஏற்கனவே 15 தேதிக்கு மேலாக எதிர்பார்க்கப்பட்ட ஒரு மழைப்பொழிவு இன்றைக்கு நள்ளிரவு அதிகாலையிலேயே நல்ல ஒரு மழைப்பொழிவை தமிழகம் மற்றும் புதுவை பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்த நாட்களில் கண்டிப்பாக தென் மாவட்டங்கள்லேயும் சரி, காற்று பகுதிகளுக்கும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒதுக்கி ஒதுக்கி இது வந்து ஒரு வெப்பச்சலன இடிமழையாகவே நம்ம குறிப்பிடுறது. ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி இருந்தாலும் அடுத்தடுத்த நாட்களில் அவங்களுக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கும். இந்த மழைப்பொழிவு சற்று கூடுதல் பரப்பாகவே மாலை இரவு இடிமழை கனமழையாக மிக கனமழையாக கூட ஓரிரு இடங்களில் பதிவாவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இது படிப்படியாக அடுத்தடுத்த நாட்களில் இன்க்ரீஸ் ஆகும் கண்டிப்பாக. 17, 18, 19 தேதிகள்லேயும் சரி, 20 தேதிகள்லேயும் ஆங்காங்கே, அதாவது வங்கக்கடலில் ஒட்டிய பகுதிகளில் ஒரு சுழற்சியானது உருவாகி அந்த நிகழ்வும் நமக்கு வந்து ஒரு சாதக சூழ்நிலையாக தமிழகத்திற்கு ஒரு மழைப்பொழிவை ஏற்படுத்தும் அமைப்பாக இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கும் பொழுது நம்ம நேற்றைக்கு அறிவித்திருக்கிறோம், வானிலையின் முன்னோட்டம் 2025 வடகிழக்கு பருவமழையானது எப்படி இருக்கும் அப்படின்றது. நான் வந்து சில இதெல்லாம் நோட் பண்ணி பார்த்ததில் இப்போ இருக்க ஒரு அறிக்கையின்படி நமக்கு 2025 வடகிழக்கு பருவமழையானது கூடுதல் பரப்பாகவே, அதாவது 55 முதல் 60 சென்டிமீட்டர் என்பது அது அந்த இதிலிருந்து நமக்கு விழுக்காடு 25 முதல் 30 விழுக்காடு வரை சேர்ந்து நமக்கு வந்து மழைப்பொழிவை கொடுக்கும் அமைப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி கூறியிருக்கிறாங்க. இப்போது இப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் நமக்கு நிகழ்வுகள் வந்து சாதக சூழ்நிலையாக உருவாவதற்கு வங்கக்கடலில் நம்ம டெம்பரேச்சர்ஸ் சொல்லும்பொழுது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரு ஏதுவான ஒரு சூழ்நிலையாக இருக்கும்னு சொல்லலாம். இப்போவே அதாவது ஒரு நிகழ்வு உருவாகணும் அப்படின்னா 26.5 டிகிரி செல்சியஸ் அளவிற்கே நமக்கு வந்து ஒரு வெப்பநிலை இருந்தால் ஒரு தாழ்வு அழுத்தம், தாழ்வு நிலை உருவாவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஸோ இப்போ இப்படி இருக்க ஒரு சூழ்நிலை நமக்கு நம்மளுடைய வங்கக்கடல் பகுதிகளில் 29 டிகிரி செல்சியஸ் 30 டிகிரி செல்சியஸ் அளவிற்காகவே கூட இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. அப்போ இன்னும் வந்து இன்னும் நமக்கு நாட்கள் இருக்கிறது. கடல் வெப்பம் நமக்கு ஒரு சாதக சூழ்நிலையாக இருந்தாலும் அதாவது பசிபிக் பெருங்கடலில் நமக்கு வந்து ஒரு இந்த ஆண்டு ஒரு நியூட்ரல் ஜோன்ஸ்னு சொல்லலாம். லானினா ஆண்டும் கிடையாது, இது ஒரு எல்னினோ ஆண்டும் கிடையாது. இது வந்து ஒரு பொதுவான ஒரு ஒரு அமைப்பாக அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பும், நமக்கு அந்த கிழக்கு அலைகளும் சரி, ராஸ்பி வேவ் கெல்வி வேவ் எனப்படும் அந்த ஒரு காரணிகளும் நமக்கு ஒரு ஒரு சாதக சூழ்நிலையாக இருக்கும் அமைப்பாக இருக்கும். அதாவது வெஸ்ட்லே ட்ரஃப் அது எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு நிகழ்வுகள் உருவானாலும் நமக்கு தமிழகத்திற்கு வரக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தும் அமைப்பாக தான் இருக்குது. சரி, ஓகே. இப்போ இப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில் நமக்கு கண்டிப்பாக இப்போ இந்த ஆண்டு வெப்பச்சலன இடிமழையே நமக்கு வந்து நல்ல ஒரு கூடுதல் பரப்பில் ஆங்காங்கே பொழிந்து வருகிறது நம்மளால் பார்க்க முடியுது. அதாவது வட மாவட்டங்களில் குறிப்பாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருந்தாலும் வரக்கூடிய நாளில் வடகிழக்கு பருவமழை கண்டிப்பாக ஒரு கடலோர மாவட்டங்களில் சென்னை முதல் திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம் போன்ற மாவட்டங்கள்லையும் சரி, அப்படியே கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் இப்படி இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் நல்ல கனமழை பொழிவாகவே ஆங்காங்கே பதிவாக இருக்குது. அதாவது குறிப்பிட்ட டெல்டா முதல் சென்னை வரைக்கும் நமக்கு வந்து ஒரு கவனம் மிகுந்த ஒரு இந்த இந்த ஆண்டான மழைப்பொழிவு இருக்கும். கவனம் கொள்ள தேவைப்படுகின்றது. கண்டிப்பாக ஒரு மிக கவனமாக இருக்கக்கூடிய ஒரு இது. ஏன்னா கடும் புயல்களும் ஒரு சில புயல்கள் உருவாவதற்கான ஒரு வாய்ப்பும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஏன்னா நிகழ்வுகள் உருவாக சாதக சூழ்நிலை இருந்தாலே நமக்கு தமிழகத்திற்கு ஒரு மழைப்பொழிவு கொடுக்கும் அமைப்பாக இருக்கும். இப்போ இந்த நிகழ்வுகள் உருவாகாத பட்சத்தில் நமக்கு வந்து மழைப்பொழிவு ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்காது. பொதுவாகவே கடலில் ஒரு நிகழ்வு இருந்தால் தான் நமக்கு வந்து மழைப்பொழிவு ஏற்படுத்தும். இந்த நிகழ்வு எந்த மாதிரியான தீவிரம் ஏற்படுத்த போகிறது அப்படின்றது அன்றைக்கான ஒரு சூழ்நிலை வானிலை அமைப்பு நமக்கு கண்டிப்பாக நம்ம காற்றின் அலைவுகள் எல்லாம் பார்த்திங்கன்னா அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து அது எந்த அளவுக்கு தீவிரமடைந்து அது எந்த இடத்துல கடல் நீரோட்டங்களும் பார்த்திங்கன்னா வலுவாக எந்த இடத்துல பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறதோ அதன் அடிப்படையில் நமக்கு வந்து நிகழ்வு நகர்வு கண்டிப்பாக இருக்கும். சும்மா நம்ம வந்து வாய்க்கு வந்து அப்படியே அடிச்சு விட்டுட்டு இந்த மாதிரி நிகழ்வு இங்கே தான் புயல் வருது அப்படின்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக அன்றைக்கு ஆன் ஃபார்காஸ்ட்டில் என்ன இருக்குது, எந்த மாதிரியான வானிலை காரணிகள் இருக்குது, அதை பொறுத்து தான் நம்ம வந்து கண்டிப்பாக சொல்ல முடியும். நிகழ்வுகள் உருவாவதற்கான சாதக சூழ்நிலை கடலில் ஏதுவாக இருக்கக்கூடியது அப்படின்ற மாதிரி மட்டும் சொல்லலாம். நமக்கு இந்த ஆண்டும் பருவமழையின் தாக்கம் கண்டிப்பாக இருக்கும். நாம் அதற்கு ஏற்றாற்போல் நம்மளை தயார்படுத்திக்கணும். கண்டிப்பாக மிக கவனமாக இருக்கக்கூடிய ஒரு இது கடலோர மாவட்டங்கள்லையும் சரி, அதனை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு மாவட்டங்களுக்கும் நல்ல ஒரு கனமழை பொழிவு இன்றைக்கு இந்த ஆண்டும் பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக இந்த நவம்பர் மாத பகுதிகளிலேயும் டிசம்பர் இந்த இன்பிட்வீனில் ஒரு தீவிர நிகழ்வு கண்டிப்பாக ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இந்த தீவிர நிகழ்வு குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா அன்றைக்கு கால சூழ்நிலையில் ஒரு உயரழுத்த பிடிகளானது எப்படி இருக்கும், வெஸ்ட்லி ட்ரஃப் எனப்படும் அந்த ஒரு காற்றின் அலைவுகள் எல்லாம் நமக்கு எந்த மாதிரி மேலே வந்து பயணிக்கக்கூடிய ஒரு ஜெட் ஸ்ட்ரீம் எனப்படுவது அந்த ஒரு ஜோன்ஸ்லாம் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்றது நம்ம அன்னைக்கு சூழ்நிலைக்கு எப்படி இருக்கோ அதை பார்த்து தான் நமக்கு நிகழ்வு எந்த அளவுக்கு அது வடக்கு நோக்கி பயணிக்கப் போகிறது, உயரழுத்தங்களின் பிடிகள் எந்த அளவுக்கு வரப்போகிறது அப்படின்ற மாதிரி பார்த்து நமக்கு சொல்லக்கூடிய ஒரு இதாக இருக்கும். கண்டிப்பாக டிசம்பர் மாத இறுதியில் வர வர நமக்கு நிகழ்வுகள் எல்லாம் வந்தாலும் நமக்கு படிப்படியாக இப்போ வடக்கே செல்லக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் தெற்கு நோக்கி செல்ல நகர்ந்து வரும் அப்படின்ற மாதிரி ஒரு காலகட்டங்களாக தான் இருக்கும். குறிப்பிட்டு நவம்பர் டிசம்பரில் அப்படின்னும் பொழுது நமக்கு வந்து நவம்பர் மாத நிகழ்வுகள் எல்லாமே தமிழகத்திற்கு தான் குறிப்பாக அது வரக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு வானிலை காரணிகளாகத்தான் அமையும். இது வந்து வருட வருடம் நமக்கு வந்து நடக்கக்கூடிய ஒன்று தான். இதன் அடிப்படையில் நம்ம வந்து இத்தனை நிகழ்வுகள் உருவாகும், இப்படி வரக்கூடும் அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாம் வாய்க்கு அந்த மாதிரி சொல்லக்கூடாது. நிகழ்வுகள் எந்த மாதிரி உருவாக போகிறது அப்படின்றது நமக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட டேஸ் ஃபார்காஸ்ட்டில் நமக்கு வந்து கொடுக்கறது தான். இந்த நிகழ்வுகள் உருவாகி படிப்படியாக தீவிரமடைந்து அது அடுத்தடுத்த நிலையில் ஒரு காற்று சுழற்சியாக இருந்தது, காற்றழுத்த தாழ்வு நிலை, காற்றழுத்த தாழ்வு பகுதி, தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி, அடுத்தது தாழ்வு மண்டலம், தீவிர காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு ஸ்டேஜாக நமக்கு மாறுறது. அன்றைக்கு அதற்கு தேவையான ஒரு ஃபியூவல் இன்ஜின், கடலில் கிடைக்கக்கூடிய ஒரு வெப்பமும் சரி, அதற்கு தீவிரமடையக்கூடிய ஒரு காரணிகளும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கணும். இது அப்படியே படிப்படியாக தீவிரமடைந்து கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவை தமிழகத்திற்கு கொடுக்கும் அமைப்பாக அமையும் என்று எதிர்பார்ப்போம். வானிலையில் ஏதாவது ஒரு மாற்றங்கள் இருந்தால் கண்டிப்பாக உடனுக்குடன் நம்ம சேனலை அறிவிக்கிறோம். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.